வந்தே மாதரம். இது என் தந்தை ரெண்டாயிரத்தில் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்த்துருந்தோம். அப்போது அஞ்சு ஏழு ரெண்டாயிரம் எனக்கு ஒரு நோட் புக் ஒன்று வாங்கி கொடுறா, நான் எதாவது எழுதணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, வயசு எண்பத்தி ரெண்டு அப்போ அவருக்கு. நான் ஏதாவது எழுதணும்னு ஆசைப்பட்றேன்டான்னா சரின்னு ஒரு நோட் புக் வாங்கி கொடுத்தேன். வாழிய செந்தமிழ் மேலே ஊ அப்படின்னு போட்டுட்டு வாழிய செந்தமிழ் வாழ்க நெற்தமிழர். பாரதத்தில் உள்ள மாநிலங்களில் எல்லாம் தேசிய அரசியல்வாதிகள் ஆளுகிறார்கள். தாழ்ந்துவிட்ட தமிழகத்தில் மட்டும் சினிமாக்காரர்கள் ஆளுகிறார்கள். சினிமா என்பது பாதி போய் கலந்தது, அதே இங்கு நடக்கிறது. தமிழகம் மக்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்து சம்பாதிக்கக்கூடிய, அவர் ஏதோ எழுத வராரு, அதுக்கப்புறம் எழுத முடியல அவருக்கு, அதோடு விட்டுட்டார். நிறையா வாழ்க்கையில் நிறையா சா சாதனைகள் சோதனைகளை சந்தித்தவர். அவருடைய நினைவாக ஜெபமணி ஜனதா கட்சி என்ற என்பதை ரெண்டாயிரத்தி ரெண்டில் தேர் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து விடாமல் போராடி கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக அவருடைய எண்ணங்கள், அவருடைய தீவிரமான கொள்கை பக்தி, பெருந்தலைவர் காமராஜ் மீது கொண்ட பெருந்தலைவர் காமராஜ் மீதும் மகாத்மா காந்தியடிகள் மீதும் மொரார்ஜி தேசாய் மீதும் அவர் அவர் கொண்டிருந்த பக்தி கண்டிப்பாக ஒரு வெற்றிக்கு வழிகாட்டும். ஜெய்ஹிந்த்.